அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் தந்த உறுப்புகளில் எத்தனையோ இருக்க நாவை பற்றி பேசுவதன் அவசியம் என்ன என்று சிலருக்கு தோன்றலாம். நியாயம்தான். ஏன் பேசுகிறோம்? மற்ற உறுப்புகளின் மூலம் ஏற்படும் விளைவை விடவும் நாவினால் ஏற்படும் விளைவுதான் அதிகம். அது ஒவ்வொரு முஸ்லீமையும் அச்சுறுத்துகின்ற விதத்தில் அமைந்துள்ளது. மற்ற உறுப்புகளை அடக்கி கட்டுக்குள் வைத்திருப்பதை விடவும் நாவை அடக்கி கட்டுக்குள் வைத்திருப்பது சிரமமான ஒன்றாக தான் இருக்குது. வரலாற்றை புரட்டி பார்த்தால் பல நாடுகள் தமக்குள் சண்டையிடுவதற்கும் பல தலைகள் உருள்வதற்கும் வாள் காரணமாக இருந்ததை விட ஐம்பது கிராம் மதிப்பில்லாத இந்த நாவுதான், அதிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் தான் காரணமாக பின்புலமாக இருந்துள்ளது என்பதை திட்டவட்டமாக அறியலாம். நாவு ஏற்படுத்தும் விளைவும் அதை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதும் அவ்வளவு எளிதான ஒன்றல்ல என்பதை பின்வரும் இந்த நபிமொழியிலிருந்து விளங்கலாம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தம் இரு தாடைகளுக்கு இடையே உள்ள நாவிற்கும் தம் இரு கால்களுக்கு இடையே உள்ள மர்ம உறுப்பிற்கும் என்னிடம் உத்தரவாதம் அளிக்கிறாரோ அவருக்காக ஸ்வர்க்கத்தில் நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று கூறியுள்ளார்கள். பாருங்கள், நாவை அடக்கி ஆள்வேன் என்று சஹாபாக்களில் யாராவது உத்தரவாதம் அளித்தால் அவருக்கு எப்படியேனும் சொர்க்கத்தை பெற்று தருவேன், அவர் சொர்க்கம் செல்ல நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்ல, நாவை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து பேணி நடந்தால் அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்ற நற்செய்தியையும், ஆனால் அது சிரமமும் கூட என்பதையும் இந்த செய்தியின் வாயிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போது சொல்லுங்கள், நாவினால் ஏற்படும் விளைவு நாம் நினைப்பது போல இருக்குதா? நமது மறுமை வாழ்வை தீர்மானிக்கும் சக்தி பெற்றதாக இந்த நாவு அமைந்துள்ளது. நமது மறுமை வாழ்க்கையை சொர்க்கமாக்குவதும் அல்லது நரகமாக்குவதும் நம் நாவை பேணி பாதுகாப்பதில்தான் உள்ளது. இது வெளியிடும் எந்த ஒரு வார்த்தையையும் அற்பமாக எண்ணிவிட முடியாது. நம் நாவு வெளியிடும் ஒரு சின்ன வார்த்தையில்தான் நமது மறுமை வாழ்க்கையே உள்ளது என்று பின்வரும் செய்தியின் மூலம் நபி அவர்கள் கூறினார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியார் அல்லாஹ்வின் திருப்திக்குரிய ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக அதன் பலனை பற்றி பெரிதும் யோசிக்காமல் பேசுகிறார். அதன் காரணமாக அல்லாஹ் அவருடைய அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். ஒரு அடியார் அல்லாஹ்வின் கோபத்திற்குரிய ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக அதன் பின்விளைவை பற்றி யோசிக்காமல் பேசுகிறார். அதன் காரணமாக அவர் நரகத்தில் போய் விழுகிறார். நமது மறுமை வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய இந்த நாவை நாம் அடக்காவிட்டால், அது இஷ்டத்துக்கு விட்டுவிட்டால் நம் நம் கதி அதோ கதிதான். எனவே சொர்க்கம் செல்ல விரும்புகின்ற அனைவரும் இந்த நாவை பேணியே ஆக வேண்டும். நாவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் நிறுத்துங்கள். ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னை சொர்க்கத்தில் சேர்க்கின்ற ஒரு அமலை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், பசித்தவருக்கு உணவளிப்பீராக, தாகத்தவருக்கு தண்ணீர் கொடுப்பீராக, நன்மை ஏவி தீமையை தடுப்பீராக, இதற்கும் இதற்கு முடியாவிட்டால் உமது நாவை நன்மையான காரியங்களில் மட்டும் செலுத்துவீராக என்று கூறினார்கள். சொர்க்கம் செல்லும் வழியை எங்கோ தேடி போக வேண்டியதில்லை. நம்முடனே இருக்கும் நாவை பேணினால் அதுவே நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அதை பேண தவறும் போது விளைவுகள் படும் மோசமானதாக இருக்கலாம் என்பதை இதிலிருந்து நாம் விளக்கிக் கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் நாவை பேணி பாதுகாக்க எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உதவி புரிவானாக. ஆமீன்.